திருச்சிற்றம்பலம் நற்றுணையாவது நமச்சிவாயே. இப்ப நான் கழுத்துல போட்டிருக்கிறது வெள்ளி ஸ்பெஷல் மாலை. நிறைய பேர் எங்க கிட்ட விஐபிஸோட போட்டோஸ் எடுத்துட்டு இதே மாதிரி மாலை கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. நிறைய விஐபிஸ் போட்டு ஸ்பெஷல் மாலை இது வெள்ளியில பண்ணிருக்கோம். எங்க வெள்ளி மாலையோட தரம் வந்து லூசாலாம் இருக்காது, பயங்கர குவாலிட்டியா இருக்கும். இந்த வெள்ளி மாலை வாங்குற ஒவ்வொருத்தருக்குமே வெள்ளி வேல் ஒண்ணு இந்த மாலையோட வந்துடும். வெற்றியின் அடையாளமான முருகனின் சின்னமான வேல் வந்து உங்களுக்கு வந்துடும். கருங்காலி, செங்காலி, தேவதாரு, ஏழெழிஞ்சல், சந்தனம், டைகரை கலந்து ஸ்படிக குருமணியோடு ரெடி பண்ணிருக்க இந்த மாலை வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பருக்கு ஸ்பெஷல் வெள்ளி மாலைன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா இதுக்கான டீடைல்ஸ் நாங்க கொடுக்கிறோம். கருங்காலி கண் திருஷ்டி இல்லாமல் இருக்கும். செங்காலி பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்றது. தேவதாரு உங்களுக்கு நான் பிரேஸ்லெட்டா கூட போட்டிருக்கேன். தேவதார் வந்து தேவதைகளையும் குல தெய்வத்தையும் தன் வசம் ஈர்க்கும் சக்தி கொண்டது. சந்தனம் என்னன்னா எதிரில் வர்ற எதிரியுமே வந்து நமக்கு ஃப்ரெண்டாக்குற ஒரு தன்மை கொடுக்கும். பாடி கூலிங்காக ஸ்படிகமும் இது எல்லாத்தோட பவரை எடுத்து கொடுக்கறதுக்காக ஏழு ஏஞ்சலும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கிற டைகர் ஐயை கொண்டு ரெடி பண்ணிருக்க இந்த மாலை நம்ம கிட்ட ரெடியா இருக்கு. இதுவும் கூட வந்துடும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பருக்கு ஸ்பெஷல் வெள்ளி மாலைன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா இதுக்கான டீடைல்ஸ் கொடுக்குறோம். நன்றி.